அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மதுல்லாஹி வபரகாத்துஹு. அல் குத்தூஸ் என்பது அல்லாஹ்வின் அழகான திருநாமங்களில் ஒன்றாகும். இதன் பொருள் மிகவும் பரிசுத்தமானவன், குறைபாடுகள் இல்லாதவன் அல்லது அனைத்து குறைபாடுகளிலிருந்தும் தூய்மையானவன் என்பதாகவும். அல்லாஹ் எந்தவிதமான குறைபாடுகளோ மாற்றங்களோ அல்லது தேவைகளோ இல்லாத முழுமையான பரிபூரணத்துவத்தைக் கொண்டவன். அவன் தனது படைப்புகளிலிருந்து முற்றிலும் வேறுபட்டவன். அவன் காலமற்றவன், எல்லையற்றவன் மற்றும் குறைவற்றவன். நாம் அவனை வணங்கும்போது அவன் எவ்வளவு பரிசுத்தமானவன் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். அவனது புனிதத்துவத்தை மதித்து அவனை புகழ்ந்து அவனிடம் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். சுருக்கமாக அல் குத்தூஸ் என்பது அல்லாஹ் குறைபாடுகள் இல்லாத மிகவும் பரிசுத்தமானவன் என்பதை குறிக்கிறது. இது அல்லாஹ்வின் மகத்துவத்தையும் தூய்மையையும் வலியுறுத்தும் ஒரு முக்கியமான திருநாமமாகும். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வுக்கு நூறில் ஒன்று போக தொன்னூற்றொன்பது திருப்பெயர்கள் உள்ளன. அவற்றை அறிந்து அதன் மீது நம்பிக்கை வைத்து அதை நினைவில் கொள்பவர் சொர்க்கத்தில் நுழைவார் என அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்தார்கள்.